அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கூறியபடியே அவர் நம்மை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி அவர் ஆசீர்வதித்து நம்மை கனம் பண்ண போகிறார். இது உண்மையான வார்த்தை. அல்லேலூயா. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த ஒவ்வொரு நாளும் காலை மன்னா நிகழ்ச்சியை தயாரித்து அனுப்புகிற பாஸ்டர் மதனுக்காக, அவர் மனைவிக்காக, யாவருக்காகவும் நாம் தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். நம்ம ஒவ்வொரு நாளும் நல்ல முறையிலே அந்த காலை மன்னா நிகழ்ச்சி ஆயத்தப்படுத்தி அனுப்பி கொண்டிருக்கிறார். அவருக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகும்படியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் அற்புதங்கள் செய்வாராக. ஆமேன். சோத்திரம். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை வந்திருக்கிறது. சோதிய சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் ஒன்னாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. நமக்கு பல விதங்களிலே சோதனைகள் வரலாம். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையிலே சோதிக்கப்பட்டிருக்கலாம். நிறைய சோதனை மேல் சோதனை உங்களுக்கு வந்து கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் செய்தியை கேட்குறீங்க, ஒரு நாளும் ஆலயத்துக்கு போறீங்க, செய்தியை கேட்குறீங்க, எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் சோதிக்கப்படுகிறோம். அப்படிதானே? அப்போ அப்போ என்னன்னா, நம்ம ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறோம், உத்தமா இருக்கிறோம். நம்ம குடும்பத்தில் ஏன் இவ்வளோ பெரிய பாடுகள் வருது, பிரச்சனை வருது, ஏன் நமக்கு பலவிதமான கஷ்டங்கள் வருது, சோதனை மேல சோதனை வருதுன்னு சொல்லி நீங்க ஒருவேளை எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. உங்களுக்கு எந்த இடத்திலிருந்து சோதனை வரட்டும், அதை சகிச்சு கொள்ளுங்க. அல்ல, ஏன் தெரியுமா? நீங்க சோதனையை சகிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பின்னால வர்ற ஆசீர்வாதங்கள் அது மிகப்பெரியதா இருக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு நம்ம நம்ம இன்னைக்கு எந்த தப்பு செய்யலை, ஆனா நமக்கு சோதனை வருது. எந்த பிரச்சனையும் பண்ணல, சோதனை மேல சோதனை வருது. குடும்பத்துல சோதனை, வேலையில சோதனை, பிள்ளைகள் வாழ்க்கையில சோதனை வருது, தொழில சோதனை வருது. எவ்வளவோ பிரயாசப்படுறோம். நம்ம நல்லா தான் ஜெபம் பண்றோம், நல்லா தான் வேதத்தை வாசிக்கிறோம், வாரந்தோறும் சர்ச்சுக்கு போறோம், ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய கனத்தை மரியாதை செய்கிறோம். ஆனாலும் தேவையில்லாத சில சோதனைகள் நம்மளை சந்திக்கிறது. அல்லேலூயா. அதில் ஏன் தெரியுமா? ஆண்டவர் நம்ம இன்னும் ஒரு படிக்கு மேலே கொண்டு போறதற்காகத்தான் இந்த சோதனையை நமக்கு அனுமதிக்கிறார். அதை நம்ம சகித்து கொள்ளும் போது நம்ம பாக்கியவானாய் பாக்கியவதியாய் மாறுகிறோம். அல்லேலூயா. பாக்கியவான் அப்படின்னா அவன் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவன் பூரண பார்க்கும்போது நல்ல சுகத்தோடு பலத்தோடு வாழ்பவன் தான் பாக்கியவான் பாக்கியவதி. அல்லேலூயா. ஆகினால நமக்கு சோதனைகள் வருகிறது என்று சொன்னால் அதை சகித்து கொள்ளும் போது நம்ம பாக்கியவானாய் மாறுகிறோம். யோபை குறித்து பாருங்க. யோபு கர்த்தருக்கு பயந்தவன், தேவனுக்கு பயந்த மனுஷன் சொல்லி கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். அவருக்கு அவர் சோதிக்கப்பட்டார்ல, அவருக்கு சோதனை வந்ததில்லை. சோதனைக்கு பிறகு என்ன நடந்தது? சோதனைக்கு பிறகு ஆசீர்வாதம், இரட்டிப்பான ஆசீர்வாதம். அவன் சோதனையை சகித்து கொண்டான். ஒரே நாள்ல எல்லா ஆஸ்திகளை இழந்தான். ஒரே நாள்ல பத்து பிள்ளைகளை இழந்தான். ஒரே நாள்ல சரீரத்துல வியாதிகள் வந்தது. எல்லா சோதனையும் அவன் சகித்து கொண்டான். ஆண்டவர் பார்த்து இரட்டிப்பாய் அவனை ஆசீர்வதித்து அவனை கனப்படுத்தி அவனை உயர்த்தினார். அதனால தான் சில நேரங்களில் நமக்கு சில சோதனைகள் வரும். அப்போ நம்ம நம்ம நினைப்போம், நமக்குள்ளே ஒரு எண்ணங்கள் வரும், என்ன ஆண்டவரே நான் நல்லா தானே இருக்கேன், யாருக்கு எந்த தீங்கு செய்யலை, நல்லா அனுதினமும் காலையிலேருந்து ஜெபம் பண்ணுறேன், உபவாசிக்கிறேன், கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கனத்தை மரியாதை செய்கிறேன், ஏன் தேவையில்லாமல் குடும்பத்தில் பிரச்சனை, ஏன் பாடுகள், நிந்தனைகள், அவமானங்கள், வேதனைகள் எல்லாம் வருது, நல்லா தானே ஆண்டவர் உங்களுக்கு உண்மையான இருக்கும் ஆண்டவர்னு சொல்லி கேட்பீங்கன்னா, உங்களை இன்னொரு படிக்கு உயர்த்துவதற்காகவே ஆண்டவர் சில நேரங்களில் சில பிரச்சனையை நமக்கு அனுமதிப்பார். அந்த சோதனையை நானும் நீங்களும் சகித்து கொள்ள வேண்டும். யோபு அந்த சோதனையை சகித்து கொண்டார். என்னதான் ஆனாலும் பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் கர்த்தரை விட மாட்டேன், ஆண்டவரை மறுதலிக்க மாட்டேன், அவரை நான் பார்ப்பேன், அவர் இன்னும் என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்லை, நான் அவரை மறுதலிக்க மாட்டேன், இயேசுதான் சொந்த ரட்சகர் அப்படின்னு சொல்லி அந்த சோதனையை அவன் சகித்து கொண்டான். கர்த்தர் இதை பார்த்தார். கர்த்தர் பார்த்து எதெல்லாம் யோபு இழந்தானோ அதெல்லாம் டபுளா கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த தான் இந்த சோதனை உங்களுக்கு குடும்பத்துக்கு வந்திருக்கிறது.
நீங்க தப்பாவே நினைக்காதீங்க. இந்த சோதனைக்கு பின்பு நீ பாருங்க, இந்த சோதனையை சகித்த பிறகு பின்பு பாருங்க, திரளான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இதுதான் சத்தியம். அல்லேலூயா. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். யோபு தனக்கு வந்த எல்லா சோதனையும் சகித்தார், இழந்து போனவைகளை இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டார். அல்லேலூயா. அந்த தேவன் தான் இன்றைக்கும் இருக்கிறார். நீங்க ஒருவேளை நீங்க அநேக காரியங்கள் சோதிக்கப்படலாம், நீங்க பாக்கியவான். நீங்க வேதனைப்படலாம், நீங்க பாக்கியவான். நீங்க ரொம்ப மற்றவங்களால அவதூறா எண்ணப்படலாம், நீங்க பாக்கியவான்கள். கர்த்தருக்காக சகித்துக் கொள்ளும் போது ஆண்டவர் உங்களை பாக்கியவனாய் கருதுகிறார். சரியா? ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். யோபு எல்லா சோதனையும் சகித்தான். ஆண்டவர் அவனை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து உயர்த்தினது போல இந்த காலைமன்னா நேயர்களாகிய எங்களையும் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசுவை ஆசீர்வதிப்பார்.